Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈவினிங் Snacks தாங்க, Sweet dish. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். ஒரு கப்பு பால் எடுத்து வச்சுருக்கேன். அரை கப்பு பாம்பே ரவை எடுத்து வச்சுருக்கேங்க. 2 வாழைப்பழம், ஒரு அரை கப்பு தேங்காய் துருவல் எடுத்துப்போம். இது நான் ஒரு அரை முடி மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டு வச்சுருக்கேங்க. அது இதுலேருந்து நம்ம ஒரு அரை கப்பு இந்த அளவு எடுத்துப்போங்க. சரி, இப்போ நம்ம ஒரு கப் பால் நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சேங்க. அதனால இப்போ நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பக்கத்தில் அடுப்பத்தை வச்சு விட்டுறேன். நீங்கள் பால் காசி வச்சுருந்தீங்கன்னா சுட சுட ஒரு கப் எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இது ஒரு கொதி வரட்டும், பார்க்கலாம். இப்போ இந்த பால் நல்லா கொதிச்சிடுத்துங்க. ஒரு ஓரம் வச்சிடலாம். ஒரு ஃப்ரை பேன் வச்சுட்டேன். இது சூடாகட்டும், மூடி வச்சிடலாம். பாலை சுட சுட தாங்க நமக்கு தேவை. இது சூடாகட்டுங்க, பார்க்கலாம். ஃப்ரை பேன் நல்லா சூடாகிடுத்துங்க. இப்போ நம்ம இதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு இப்போ இதில் இந்த அரை கப்பு ரவை போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. வாசனை வர அளவுக்கு. வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க, பார்க்கலாம். இது ஃப்ளேம் ஸ்லோ பண்ணிட்டேங்க. இது வறுப்பட்டுன்னு இருக்கட்டும். இப்போ நம்ம இதை வாழைப்பழத்தை மேஷ் பண்ணிக்கலாங்க. 2 வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. ஒரு வாழைப்பழம் சரியில்லை, மீதி 2 சரியாக இருக்குதுங்க. இதை நல்லா நம்ம மேஷ் பண்ணிப்போம். இப்படி நீங்கள் முடிஞ்ச இதில் மிக்சி ஜாரில் கூட போட்டு நல்லா அடிச்சுக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி நல்லா நம்ம மேஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், வாழைப்பழத்தை நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. அப்படி மிக்சியில் கூட போட்டு நீங்கள் ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாங்க. ஆனால் இந்த மாதிரியே பண்ணாலும் போதும், சரிங்களா? இப்போது நல்லா மேஷ் பண்ணியாச்சு. இதை ஒரு ஓரம் வைப்போம். இப்போ நம்ம ரவையை இப்படி ஒரு ஓரம் தள்ளி வச்சிடலாம். இது நல்லா வாசனை வர அளவுக்கு வறுப்பட்டுட்டு நம்ம ஃப்ளேம் ஸ்லோவாக தான் வச்சுருந்தோம். ஏன்னா இப்போ திரும்பியும் நம்ம வறுக்குவோம், அதனால தாங்க. இப்போது இதில் திரும்பி ஒரு டீஸ்பூன் நெய் விடுங்க. முதல் நம்ம 2 டேபிள் ஸ்பூன் விட்டோம். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தாங்க விடணும். இப்போ நான் இதில் பாதி விட்டுக்கிறேன்.
இதில் ஒரு 2 சிட்டிக்கை மஞ்சள் பொடி போடுவோங்க. அவ்வளோதான், சும்மா ஒரு கலருக்காக. இப்போ இந்த வாழைப்பழத்தை இதில் போட்டு நல்லா வதக்கலாங்க. இந்த ரவை ஒரு ஓரமாகவே இருக்கட்டும், இதிலே வதக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை கப்பு தேங்காய் துருவல் அதையும் சேர்த்துக்கலாங்க நம்ம. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் நம்ம ஏலக்காய் தூளும் போட்டுக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் இதையும் போட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரவையும் இதோடவே சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் இது வாழைப்பழம் ரவை எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். அவ்வளோதாங்க, நல்லா வதங்கிடுத்து. இப்போ நம்ம கொதிக்க வச்சு வச்சோம் பார்த்தீங்களா பால், அதை சேர்த்துக்கலாங்க ஃபுல்லாக. இப்போ நம்ம அரை கப் ரவை போட்டோம், அது அப்படியே டபுள் ஆகும் பாருங்க. Rava sweet ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுங்க நமக்கு. இப்போ இது திரண்டு வரும்போது இதில் நம்ம சர்க்கரை போட்டுக்கலாங்க. அரை கப்பு சர்க்கரை. இப்போ இதெல்லாம் ஒன்றா திரண்டு வரும். அப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. சர்க்கரை கரைஞ்சி திரண்டு வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டியதாங்க. பாருங்கள், இது நல்லா அப்படி சுருண்டு வந்துடுது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இது கொஞ்சம் ஆறுந்தோம் இதை நம்ம உருண்டை பிடிச்சி திரும்பி கொஞ்சம் செல்லோ ஃப்ரை பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான். பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துடுது பாருங்கள். கடாயை விட்டுடுத்து தெரியுதா உங்களுக்கு? நெய் தனியாக பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ இந்த சூட்லேயே இது இன்னும் கொஞ்சம் சரியாயிடுங்க, கட்டிடும். இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி கொஞ்சம் ஆறுந்தோம் உருண்டை பிடிச்சி நம்ம செலோ ஃப்ரை பண்ணிடலாங்க. அவ்வளோதான்.
இது நல்லா சூடாக எடுத்துங்க. இப்போ நம்ம இதை உருண்டை பிடிச்சிக்கலாம், பால்ஸ் மாதிரி. உங்களுக்கு ஏற்ற மாதிரி பெருசாக சின்னதாக நம்ம பிடிச்சிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி. அவ்வளோதாங்க. இது மாதிரி எல்லாத்தையும் நம்ம பிடிச்சிட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாங்க இதை. இப்போ நான் நல்லா பால்ஸ்லாம் பண்ணிட்டேங்க. இதுக்கு நம்ம எதுவும் விட தேவையில்ல. நான் ஒரு ஃப்ரை பேன் வச்சுட்டேன். நான்ஸ்டிக் வச்சுக்கோங்க. இப்போ இதில் போட்டுடலாம். இது நல்லா சூடானோம் இதை கொஞ்சம் ஃப்ளேம் வந்து ஸ்லோ பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இதில் இருக்கிற அந்த நெய்லேயே அது நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாங்க. நல்லா அடியிலலாம் கோல்டன் ஃப்ரை ஆகணுங்க. இந்த மாதிரி அந்த இருக்கிற நெய்யிலேயே, இதில் இருக்கிற நெய்யே விடும், அதுலேயே அது ஃப்ரை ஆகிடும். எக்ஸ்ட்ரா நெய் எண்ணெய் எதுவும் நீங்கள் விட தேவையில்லைங்க. ஆனால் ஃப்ளேம் மட்டும் ஸ்லோவாக வச்சுக்கோங்க. சூடானதும் இப்படி நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும். பார்க்கலாங்க, கோல்டன் கலர் ஆகட்டும். ஒரு சைடு ஆனதும் இன்னொரு சைடு பார்ப்போம். பண்ணினே இருங்க. பாருங்கள், ஒரு சைடு கோல்டன் கலராக எடுத்துருங்க. இந்த மாதிரி இது ஆயினே வரும். அதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துகிட்டு இன்னொரு பேட்சும் போட்டுடலாங்க. அவ்வளோதான். இதே மாதிரி தாங்க நீங்கள் பண்ணி எடுக்கணும். அது இது ரெடி ஆகிடுதுங்க. இதை இப்போ எடுத்துகிட்டு நான் இதையும் போட்டுட்டு உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. பாருங்கள், நான் எல்லா உருண்டைகளும் ஷாலோ ஃப்ரை செஞ்சு எடுத்துட்டேன். பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. நீங்கள் நம்ம கிச்சனில் இருக்கிற பொருளை வச்சு செஞ்சிடலாம். ரொம்பவும் நல்லாயிருக்கும். ஒரு 4 மணி பலகாரமாக சாய் கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்று வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.